என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. இன்னைக்கு உனக்கு ஒரு ஒரு அழகான குட்டி கதையோட வந்திருக்கேன். இந்த குட்டி கதை உன்னோட குழந்தைகளுக்கும் பொருந்தும், ஏன் உனக்கும் பொருந்தும். கதைக்குள்ள போகலாமா? இரு, நானும் இப்படி உன் பக்கத்துல உக்காந்துக்கிறேன். ஒரு ஊர்ல இல்ல, எத்தனை நாளைக்கு தான் கதைன்னு சொன்ன உடனே ஒரு ஊர்ல ஒரு ஊர்லன்னு சொல்றது கொஞ்சம் வித்தியாசமா. ஒரு கிராமத்துல மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு ஒரு பதினேழு வயசு மிக்க இளைஞன் ஒரு வீட்டுல தங்கி ஒரு பண்ண அமைச்சு அங்க கோழிகளையும் ஆடுகளையும் பசுமாடுகளையும் வளர்த்துக்கிட்டு அதை வித்து காசாக்கி தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் தங்கச்சியையும் அவ படிக்க வச்சுட்டு வந்தான். தங்கச்சியை தான் படிக்க வச்சான். மற்ற ரெண்டு பேரையும் பொறுப்பா கவனமா பார்த்துக்கிட்டு இருந்தான். பார்த்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னா உத்து பார்க்கறது கிடையாது. ஒரு நல்ல மகனாவும் மகனாவும் அந்த தாய் தந்தைக்கு பாரு கெவிலி கூட அடிக்குது. நல்ல பொறுப்பு மிக்க மகனா அந்த குடும்பத்தோட பொறுப்புகளை சுமைகளை தன்னோட தோல்ல ஏத்திக்கிட்டு அவன் இந்த வாழ்க்கைய பயணிக்கிறான். ஒரு நாள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு ஒரு கண்ணுக்குட்டி பிறந்துருச்சு. அந்த கண்ணுக்குட்டி ஒன்ன மாதிரி அழகாவும் அறிவாவும் இருந்துச்சு.
இந்த மணிகண்டன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நான் எப்படி உன் உனக்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கிறனோ அதே மாதிரி அந்த பிறந்த கண்ணுக்குட்டிக்கிட்ட ரொம்பவே நெருக்கமா இருப்பான். எங்க போனாலும் அந்த கண்ணுக்குட்டியை தூக்கிட்டு தோல்ல வச்சுட்டு தான் போவான். அது கூட விளையாடுவான், வேலைகளையும் பார்ப்பான், விவசாயத்தையும் பார்ப்பான். நேரம் கிடைக்கும் போது அந்த கண்ணுக்குட்டிய தன்னோட தோளுகளை வச்சுட்டு இந்த ஊரையே சுத்தி வருவான். காலம் கடந்துருச்சு. தங்கச்சியும் பெரியவளா ஆயிட்டா. அம்மா அப்பாவுக்கும் வயசாகிடுச்சு. அந்த கண்ணுக்குட்டிக்கும் பசுமாடா மாறிடுச்சு. அந்த மணிகண்டனும் பெரியவனா ஆயிட்டான். இருந்தாலும் சின்ன குழந்தையில அந்த கண்ணுக்குட்டியை எப்படி தன்னோட தோள்கள்ல வச்சு சுத்தி வந்தானோ அதே மாதிரி தான் அந்த பசுமாடு பெருசா ஆனாலும் அந்த மணிகண்டன் தன்னோட தோள்கள்ல அந்த பசுமாடை வச்சு தூக்கிட்டு வந்தான். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பல மாசங்களா அந்த பசுமாடை வச்சு தன்னோட தோளுகளை தூக்கிக்கிட்டு திரிஞ்சான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஊர் மக்கள் நேரம் மணிகண்டனை கூப்பிட்டு, எப்பா மணிகண்டா, இவ்வளவு பெரிய பசுமாட்டை உன்னோட தோள்கள்ல நீ தூக்கிக்கிட்டு திரியிறியே, உனக்கு தோள் வலிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டாங்க. நாங்களும் பார்க்குறோம், சின்ன குழந்தையில தான் நீ தூக்கிட்டு திரிஞ்ச அப்படின்னா இவ்வளவு பெரிய மாடாயும் நீ தூக்கிட்டு திரிய உனக்கு உண்மையிலேயே சும தெரியலையா அப்படின்னு. அதுக்கு அந்த மணிகண்டன் சொல்றாரு, இல்ல, நான் இந்த கண்ணுக்குட்டியா இருக்கிற காலத்துல இருந்து இதை நான் என்னோட தோள்கள்ல தூக்கிட்டு திரியிறேன். இதுவும் வளர்ந்துருச்சு. வளர வளர இதோட எடையும் அதிகமாகிட்டே வந்துருச்சு. எனக்கு சின்ன வயசுல இருந்து தூக்குனதுனால இதோட சும எனக்கு பெருசாவே தெரியல. இன்னைக்கு இந்த பசுமாடும் ஒரு கண்ணுக்குட்டி போடக்கூடிய அளவுக்கு வந்துட்டாலும் எனக்கு இதோட சும சுத்தமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுமாடை தூக்கி தோல்ல வச்சுட்டு அவன் வாட்டுக்கு எப்போதும் போல அந்த ஊரை சுத்தி வந்துட்டான்.
இந்த இளைஞன் மாதிரி தான் நீயும் இருக்கணும், உன்னோட குழந்தைகளும் இருக்கணும். ஒரு வேலையை நீ ஆரம்பத்துல இருந்து செஞ்சு பழகிட்ட அப்படின்னா அந்த வேலை உனக்கு சுமையா தெரியாது. திடுதிப்புன்னு போய் அந்த வேலையை செஞ்சாதான் உனக்கு அது சுமையா தெரியும். பாரு, கேவலி கூட சொல்லுது, ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை எந்த வேலையும். ஆனா அத ஒரு நம்பிக்கையோட நீ அதை செஞ்சு பழகிட்ட அப்படின்னா தினந்தோறும் இந்த வேலை உனக்கு கஷ்டமா தெரியாது. நான் எந்த வேலையை சொல்றேன்னு உனக்கு புரியுது தானே? இது உனக்கு சுமையா தெரியாது, சுகமா தெரியும். ஆனா அதுக்கு அந்த வேலையை செஞ்சு நீ பழகணும். குழந்தைங்க படிக்கும்போது அந்த வீட்டு பாடத்தை செஞ்சு பழகிட்டாங்க, படக்கூடிய பாடத்தை மனப்பாடம் செஞ்சு பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பரீட்சை காலத்துல ஒரு சுமையா தெரியாது. நீயும் செய்யக்கூடிய வேலைய கொஞ்சம் பொறுப்போட கொஞ்சம் ஆசையோட நிதானமா செஞ்சு பழகிட்ட அப்படின்னா அந்த வேலையும் உனக்கு சுமையா தெரியாது. உன்ன மாதிரி யாராச்சும் இந்த கதைக்கு பொருத்தமா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த கதையை அனுப்பு. வாழ்க்கையில அவங்களும் முன்னேறி தான் வரட்டுமே. நாம மட்டும் முன்னேறி வந்தா நல்லா இருக்காது. நமக்கு தெரிஞ்சவங்க, உற்றார் உறவினர், அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள கூட நம்ம முன்னேற்றி விடலாமே. இதை ஒரு வேலையா கூட நீ செய்யலாமே. அந்த புண்ணிய கர்மா ஒன்னதானே வந்து சேரும். என்ன நான் சொல்றது சரிதானே? சரி, எனக்கு நான் கிளம்புறேன். நாளைக்கு முடிஞ்ச ஒரு குட்டி கதையோட வாரேன், சரியா? அப்ப சாய் கிளம்பட்டா?
ஓ முன் செய்த பாவத்தின் சின்னம் என்றுதான் தீருமோ? நலம் கொண்ட இனிமை வாழ்வு மெய்யாகி வருமோ? இல்லாது இருக்க ஏன் இந்த பிறவி? துயருக்கும் வறுமைக்கும் இனி ஓய்வுதான். ஓ தனிமையும் கொடுமையும் பறந்தே போச்சே, நம்பிக்கை ஒளிதான் என்னில் வீச, நலமும் வளமும் வாழ்வினில் வந்தே புகழினில் பெருகிட சமயம்.
தூய்மை மனதில் வந்து விட்டால் வரம் ஒன்றுதானே, அதுதான் பிறவி பயனல்லவா? அறிவாயே. என்ன வெளியே விடுங்க. சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.